ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பத்ரிநாத் கோயிலுடைய சங்ககால கதையெல்லாம் பார்த்தோம் இல்லையா? இன்னைக்கு ரீசண்டாக ஒரு தௌசண்ட் இயர்ஸ்க்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு பார்க்கலாமா? உங்கள் எல்லாருக்கும் ஆதி சங்கராச்சாரியர் தெரியுமா? அவர் ஒரு பெரிய சன்னியாசி. அவர் கடவுளை பார்க்கணுன்றதுக்காக நாலு வாட்டி north west north south west ஈஸ்ட்லாம் நடந்து போயிருக்காராம். உங்களுக்கு தெரியுமா? அவர் அந்த மாதிரி போகிறப்போ விஷ்ணு பகவானே வந்து தியானம் செஞ்ச ஒரு இடத்த கேள்விப்பட்டார். அந்த இடம் என்னது? இம இமாலயாவில் இருக்க பத்ரிநாத் கோயில் தான். அதனால அவர் அங்கே புறப்பட்டு போகிறாரு. அங்கே போய் நிறைய தியானம்லாம் பண்ணுறாரு. அங்கே சுற்றி சுற்றி பார்க்குறாரு. அப்போ அவருக்கு என்ன ஒரு மன ஞானக்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அவருக்கு வந்து ஒரு ரிசம்பிள்ஸ் ஆகுது. என்னென்னா, அலக்நந்தா நதியில் வந்து ஒரு சிலை ஒன்று இருக்குது, விஷ்ணு சிலை, நீங்கள் போய் அதை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்றாரு. அப்புறம் அவர் பூஜைலாம் பண்ணிவிட்டு அந்த தண்ணியில் வந்து போய் அந்த விஷ்ணு சிலையை தேடி கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வர்றாரு. இப்போ அந்த விஷ்ணு சிலையை எங்கே வச்சு பிரதிஷ்டை பண்ணுறது, எங்கே வச்சு சாமி கும்பிட்றது அப்படின்ற ஒரு டவுட் வந்து ஆதி சங்கராச்சாரியருக்கு வந்துருச்சு. அதனால அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, உட்காந்து தியானம் பண்ண ஆரம்பிக்கிறார். அப்போது விஷ்ணு பகவானே அவர் கண் முன்னாடி தோன்றி துவத்த குண்ட் அப்படின்ற ஒரு அக்னி ஊற்றுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு குகையில வச்சு பிரதிஷ்டை செய்யுங்க அப்படின்ற மாதிரி விஷ்ணு பகவான் சொல்றார். அதுக்கப்புறமா ஆதி சங்கராச்சாரியர் அங்கே வச்சு விஷ்ணு பகவானை பிரதிஷ்டை செஞ்சார். அதுக்கப்புறமா தான் இந்த பத்ரிநாத் கோயில் அங்கே கட்டப்பட்டுச்சு. இப்போ நாம் பார்க்குற இந்த பத்ரிநாத் கோயிலும் அது மூலியமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணப்பட்டு இப்போது பிரம்மாண்டமான ஒரு அழகான தோற்றத்தோட நம்ம பத்ரிநாத் கோயில் இமாச்சல பிரதேஷில் இருக்குது. நம்ம பத்ரிநாத் கோயிலுடைய ஸ்பெஷல் என்னன்னா, இது ஆறு மாதத்துக்கு ஓப்பனில் இருக்கும், ஆறு மாதத்துக்கு க்ளோஸில் தான் இருக்கும். ஏன்னா அங்கே அதிகமாக பனி பெய்யுறதுனால ஆட்டோமேட்டிக்காக அங்கே பனி மூடிடும். அங்கே இருக்கிற பூசாரி தினமுமே நார்மல் இடத்துலேருந்து இமாச்சல ப அந்த கோயிலுக்கு மேலே ஏறி போய் தான் அந்த கோயிலை ஓப்பன் பண்ணி அந்த இடத்துல பூஜைகள் பண்ணுவாங்க. ஓகேவா? உங்களுக்கு இந்த கோயிலை பற்றி பிடிச்சிருக்கா? இந்த கோயிலுக்கு முடிஞ்சால் நீங்களும் போய் பாருங்கள். ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளேஸ். Thank you, bye.